மாமா, சந்தியா, உங்க முன்னாடி நின்று பேசுறது கூட எனக்கு தகுதி இல்லை. அப்படி தகுதியற்றவளா நிற்கிறேன் நான். இருந்தாலும் நான் பண்ணதுக்கு, நான் செஞ்ச காரியத்துக்கு, பேசின பேச்சுக்கு எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்டா மட்டும் போதாது, அது என்னதான் இருந்தாலும் நான் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு மாமா.
ஏ கலைவாணி விடு கலைவாணி, ஏதோ எல்லாமே நாம நமக்கு தெரிஞ்சா நடந்தது, தெரியாம தான் நடந்துச்சு. இதுல உன் மேல என்ன தப்பு இருக்கு? விடு விடு. எனக்கு எங்க மேலேயும் தப்பு இருக்கு. நாங்களும் உனக்கு புரிஞ்சுக்காம எவ்வளோ பேசிட்டோம். அதுக்காக விடு விடு கலைவாணி, எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
ஆ, இல்லை இல்லை மாமா, அப்படிலாம் சொல்லிட முடியாது. எதுவுமே தெரியாம உங்க மேலதான் தப்பு, நீங்க தான் தப்பு செஞ்சுக்கின்னு அது எப்படி சொல்ல முடியும்? சொல்லக்கூடாது மாமா, சொல்லக்கூடாது. நீங்க அவ்வளோ சொல்லியும் நான் உங்களை புரிஞ்சுக்காம பேசுனது தப்பு தானே. வேற எந்த பழியும் வேணா போட்டுடலாம், ஆனா இந்த பழியும் யார் மேலேயும் போடலாமா? ஒன்றும் தெரிஞ்சாதான் சொல்லணும். தெரியாம உங்க மேல அபாண்டமா அந்த பழியை போட்டேனே நானு. இதுக்கு கண்டிப்பா நான் போட்ட இந்த செஞ்ச இந்த காரியத்துக்கு எனக்கு த கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் மாமா. இது எனக்கு பாவம் தான், இது எனக்கு பாவமா தான் சேரும். ஏ கலைவாணி, அப்படிலாம் இல்லடி. நாங்க அதை பெருசா எடுத்துக்கிட்டாதான் அது உனக்கு பாவம், புரியுதா? ஆ, நீ எங்களுக்கு பாவம் செஞ்சிருக்கிற, உனக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனசார நினைச்சாலோ இல்லை ஏதாவது செஞ்சாலோ தான் அது உனக்கு பாவமா சேரும். நான் உங்களை மன்னிச்சிடறோம், சரியா? ஆ, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்க எனக்கு மன்னிப்பு கொடுத்தாலும் சரி, நான் உங்களை கஷ்டப்படுத்திருக்கேன், நீங்க மனசார கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அப்ப நான் உங்களுக்கு செஞ்ச பாவம் தான் அது. அது என்னதான் சொன்னாலும் அது மறையாது, மறையாது. நானே உங்க வாழ்க்கையே வீணாக்க பார்த்தேன். நல்ல வேளை மாமா, என் பேச்சை கேட்டு நீங்க என்ன கல்யாணம் பண்ணலையே. பண்ணியிருந்தா உங்க ஆசை எல்லாம் கெடுத்து போயிருக்கும். நீங்க சந்தியாவை கல்யாணம் பண்ணதுதான் சரி. அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். என்னால நீங்க என் கல்யாணத்தை என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வாழ்க்கையை இழக்கலையே, அது வரைக்கும் சந்தோஷம் மாமா எனக்கு.
கலைவாணி, நீ என்ன நீ திரும்ப திரும்ப இப்படி பேசுற? ஆ, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டோம், புரியுதா? ஆ, நீ எங்களை புரிஞ்சுக்கிட்ட, அவ்வளோதான், விடு. இதை விட்டுட்டு ஏன் நீ உன் மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டுன்னு இருக்க? நீ ரொம்ப கஷ்டப்படாத, விடு. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. ஆ, ஒரு நாளுக்கு பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், சரியா? இது என்ன ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்கு. நாங்க மட்டும் என்ன, நீ சொன்னதுக்காக நாங்க அமைதியா விட்டோம்? நாங்களும் தானே தப்பா பேசணும். கையில இருக்கிற காசு இவ்வளோதான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒன்றும் காசு கையில் எதுவும் இல்லை, ஒன்றுமே புரிய மாட்டுது. திடீர்னு வீட்டை விட்டு வந்தாச்சு, நிலம் கை விட்டு போயிடுச்சு. என்ன பண்றது? ஒன்றுமே புரியலையே.
எல்லாம் கூடவே இருந்தப்ப சந்தோஷமா ஜாலியா இருந்தது. இப்போ எதுவுமே இல்லைன்னும் போது அது ஒரே நேரத்தில் எல்லாமே போயிடுச்சுன்னொடனே ஒன்றுமே புரிய மாட்டுது. இப்படியே உட்காந்து புலம்பின்னு இருக்கிறதா, என்ன பண்ணுறது?
என்னங்க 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 நான் ஏமாத்திட்டேங்க, ஏமாத்திட்டேன். என் பணம் என்னங்க எல்லாம் போயிடுச்சுங்க, எல்லாம் போயிடுச்சு.
என்னடி என்னடி ஆச்சு? ஆ, நான் சொன்னது செஞ்சியா? ஆ, ஆ, எங்க இருக்கான்னு கூப்பிட்டியா? ஆ?
இல்லைங்க, அவன் கொடுத்த நம்பரு பொய்யான நம்பருங்க. அட்ரஸ் உண்மையான அட்ரஸ் இல்ல, எல்லாமே பொய் பொய் டாக்குமெண்ட்ஸுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த வீடு பொறம்போக்கு நிலத்துல கட்டி இருக்குதுங்க. அந்த வீட்டை வீட்டை போய் பார்க்கல போன இடிச்சிட்டாங்க, அந்த வீட்டை இடிச்சிட்டாங்கங்க.
ஐயோ போச்சா போச்சா, எல்லாமே போச்சா? நான் சொன்னனே கேட்டியா? நீ கேட்டியா? ஏன்டி இப்படி பண்ண? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கூடாது. என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். இல்லைன்னா இந்த மாதிரி வீடு வாங்க போறேன்னு கூட என்கிட்ட சொல்ல தேவை. இந்த வீட்டை வாங்கலாமா அப்படியாவது என்கிட்ட கேட்டிருக்கலாமே, அப்பயாவது அதை பற்றி சொல்லியிருப்பனே. காசும் கொடுத்துட்டு வந்துட்டியே, என்னடி நீ இப்படி பண்ணிட்ட? படிச்சிருக்கியே, ஆ? ஒரு நிலத்தை உன் பேர் உன் பேரில் மாத்தாம யாரா பணம் கொடுப்பாங்களா? என்னடி திவ்யா நீ?
நான் என்னத்தங்க கண்டேன்? இந்த மாதிரிலாம் நடக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நம்பிக்கையா பேசுறாங்க என்கிட்ட. அப்பயே சொன்ன நானு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நான் வீட்டை வாங்கிக்கிறேன் அப்படி சொன்னேன். அதுக்கு என்கிட்ட நான் வேற யாருக்கிட்ட கை மாத்தி விட்டுறேன் அப்படி சொன்னேன். ஐயோ கம்மியான ரேட்ல வீடு போகுதே அப்படி சொல்லிட்டு காசை கொடுத்துட்டாங்க.
போடி திவ்யா, இப்போ நான் உன்கிட்ட கோவப்படுறதா வருத்தப்படுறதா ஒன்றும் புரியல எனக்கு. ஏற்கனவே வீடு இல்லை, நிலம் இல்லை, கையில் காசு இல்லை, இருந்த காசெல்லாம் செலவு பண்ணியாச்சு டாம் நூம்னு. இப்போ பாரு, இப்போ ஒரு நயா பைசா கூட இல்லை கையில். ஆ, இந்த பாரு, இருக்கிற காசை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கும். ஆ, இருந்த நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுறது சொல்லு, நீயே சொல்லு. ஆ, தனியாக கொடுத்தனம் பண்ணுற தனியாக கொடுத்தனம் பண்ணலான்னு சொன்னியே, இப்போ எங்கே வந்து நிற்கிது பாரு நம்ம நிலமை.
ஆமா சந்தியா, நீ மட்டும்தான் இப்ப மன்னிப்பு கேட்டுன்னு இருக்க. ஆக்சுவலா நாங்களும் தான் உனக்கு மன்னிப்பு கேட்கணும், சரியா? உனக்கு என்ன நடந்தது தெரியாம நீ சக்தி மேல பழி போட்ட. ஆனா நான் என்ன பேசுனேன் தெரியுமா? நீ வேற யாரு கூட போயிட்டு தப்பா இருந்துட்டு அதை மறைக்கிறதுக்காக பேசுற நான் சொல்லிட்டேன் பாரு, அதுவும் தப்பு தான். என்ன சொல்ற? அதுவும் தப்பு தான். அதனால நீ என்ன மதிக்கணும் முத. ஆ, அப்படி இல்லை, நான் பேசின பேச்சுக்கு யாரா இருந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா சக்தி தப்பு செய்யல, அப்ப என்ன சொல்லுவாங்க? யாரா இருந்தாலும் நீ வேற யாருக்கிட்டே போயிட்டு தான் தப்பா இருந்துட்டு அப்படிதான் சொல்லுவாங்க. இதுல என்ன இருக்கு தப்பு? ஆ சொல்லுங்க.
அதே தான் கலைவாணி, அதே தான் உன் விஷயத்தையும். நீ எங்க மேல பழி போடுறதுனால இப்ப வேற ஏதோன்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம். அதே மாதிரி உனக்கு தெரியாது, நடந்த விஷயம் உனக்கு தெரியாது. அப்ப கூட இருந்தது யாரு? நானு. இப்ப எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. இது வந்து இதுல உன் மேல ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு கிடையாது. நீ ஏன் அதை சுமக்கிற? அது தப்பு தப்புன்னு தெரியாம நடந்த ஒரு வி- விபத்துன்னு வச்சுக்கோ, சரியா? நீ எங்களை பேசுனது இப்ப நான் மனசார சொல்றேன், நீ பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி நான் உன்னை பேசுனதும் தப்பு தான்.
கலைவாணி, அப்புறம் என்ன? இதுதான் எல்லாரும் சாரி கிட்டாச்சு, அதான் விட்டுரு. இதுக்கப்புறம் சந்தோஷமா வாழுங்க உங்க, சரியா? உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கேன். நீங்க மட்டும் வந்து இந்த உண்மையை கண்டுபிடிக்கலனா நான் இன்னும் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பேன். ஆ? இன்னும் எவ்வளோ பாவம் என் மேல சேர்ந்துருக்கும். பாவம் பாவம் மட்டும் எனக்கு சேரதில்லை. இவங்களையும் நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பேன். ஏதாவது தப்பா கூட இவங்களுக்கு ஏதாவது நினைச்சு செஞ்சிருப்பேன். நல்ல வேளை நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க. கலைவாணி, ஆக்சுவலாக நான் வந்ததே வந்து உன்கிட்ட பேசணும், என்ன நடந்தது விசாரிக்கலாம் தான் வந்தேன். எதிர்பாராத விதமாக அந்த பர்ஸு கிடைச்சிது. அதனால நீ கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அது இருந்ததுனால தான் இன்னும் என்னால் கரெக்டாக கணிக்க முடிஞ்சுது எங்கே தப்பு நடந்திருக்குன்னு. அதனால நீ கும்பிட்ற கடவுள் தான் உன்னை காப்பாத்திருக்காரு. சரிதான், நீங்க சொல்றது சரிதான். அந்த கடவுளே ஆனா உங்களை அனுப்பியிருக்காரு பாருங்க. ஆ, இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இதை நான் காலம் ஃபுல்லா இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். ஏன் எனக்கு ஒரு வாழ்வை அமைச்சு கொடுத்துருக்கீங்க நீங்க. அந்த உண்மையை கூட போயிட்டு கண்டுபிடிக்கிறது கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. சொல்லிட்டு நீங்க மண்ணு போயிருந்தீங்கன்னா நான் போய் அவனை என்ன பேசியிருப்பேன், என்ன பண்ணியிருப்பேனே தெரியல. நீங்க என் கூட வந்து போலீஸ் இட்டுன்னு வந்து நீங்க என்னை பேச வச்சு அவன் வாயாலே உண்மையை வாங்கி இவ்வளோ செஞ்சிருக்கீங்க எனக்காக. சரி கலைவாணி, அழுகுறத விடு. நீ ஏன் அழுதுகிட்டே பேசுற? இப்ப நாங்களாம் எப்படி நார்மலா பேசுறோம்? இது நடந்தது முடிஞ்சிருச்சு, மற என்ன மறக்க பாரு. நான் மனசார சொல்றேன், நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். இதுக்கப்புறம் சந்தியாவுக்கு மட்டும் நீங்க அண்ணி இல்ல, எனக்கும் ஒரு அக்கா மாதிரி. சரி சரி, நானும் உனக்கு அக்கா மாதிரி. எந்த உதவினாலும் என்கிட்ட கேளு, சரியா? நான் அப்பப்ப வந்து உங்களை பார்க்குறேன். சரி சக்தி, சந்தியா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, நீ போயிட்டு வாங்க. ரொம்ப நல்ல காரியம் செஞ்சிருக்கீங்க இங்க வந்து. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பிரச்சனை இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு. ரொம்ப நன்றி அண்ணி. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, நான் போயிட்டு வரேன்.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சூர்யாவை எனக்கு கால் பண்ண சொல்றீங்களா? ஆ, இந்த ஒரு தொழில் சம்பந்தமா பேசணும், நீங்க ஃபோன் பண்ண சொல்லுங்க. நான் ஃபோனில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்.
ஆ சரி சரி, சொல்றேன். எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. என் கையிலே காசு இல்லை. இப்ப நம்ம என்ன பண்றது? வீடு சொந்தமா வீடு இல்ல, சம்பாதிக்க எந்த தொழிலும் இல்ல, கையில காசு இல்ல, யார்கிட்ட போய் நிக்கிறதுங்க?
படிச்சு படிச்சு சொன்னனே திவ்யா, கேட்டியா? ஆ, எல்லாரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நீ தான் பிரிச்ச எல்லாரையும். ஆ, அம்மா கிட்ட இருந்து பிரிச்ச, அண்ணன் தம்பி கிட்ட இருந்து பிரிச்ச, எல்லார்கிட்டையும் பிரிச்சு தனியா வாழான்னு சொல்லி இப்படி செலவு பண்ணி பாரு பாரு, நீ ஆசைப்பட்டது இதுதானா? பாரு, ஆ? இந்த மாதிரி வந்து நிக்கணுன்றது தான் நீ ஆசைப்பட்டல.
புரியுதுங்க, எனக்கு புரியுது. நீங்க ம- ம- மறுபடியும் மறுபடியும் பேசாதீங்க அதை பத்தி. என் மனசு தாங்கல. எனக்கு புரியுது, எல்லாமே புரியுது. இந்த குடும்பத்தை வீணாக்குனதே நான் தான். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்கிட்ட கோவமா பேசாதீங்க. நீங்க தான் எனக்கு ஆறுதலா இருக்கிறாளு.
சரி திவ்யா, சரி, அழாத. தப்பு பண்ணியாச்சு, நானும் தப்பு பண்ணிட்டேன், நீயும் தப்பு பண்ணிட்ட. இப்ப நாம எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அம்மா கிட்ட போய் நிக்கிறது சொல்லு பாக்கும்? எல்லாத்தையும் இழந்துட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணு அப்படின்னு போய் நிக்கிறதா சொல்லு? ஆ, இப்ப நாம எங்க போய் என்னன்னு நிக்கிறது சொல்லு? அந்த ஆதங்கத்துல தான் திவ்யா பேசுறேன் நானு. உன் மேல கோவப்படல நானு. இல்ல, நான் சரியா நடந்திருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இல்ல இல்லைங்க, நான் அத்தை கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணும். நான் நான் பண்ண தப்புக்கு நானே போயிட்டு மன்னிப்பு கேட்குறேன். அவங்க என்ன வேணா என்னை திட்டுட்டோம், ஏசுட்டோம், என்னை எது பண்ணாலும் பரவாயில்லைங்க, நான் போயிட்டு மன்னிப்பு கேட்டே தீருவேன். ஆ, கேட்டே ஆகணும்.
சரி வா திவ்யா, நானும் மன்னிப்பு கேட்கணும். நான் தான் இதுல முக்கியமா தப்பு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொன்னா ஏது சொன்னாலும் நான் நான் முடிவு எடுத்திருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நானும் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். வா.
என்ன இவ்வளோ விஷயமா நடந்திருக்கு? ஏன் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? இதுக்கு தான் என்ன ரெண்டு நாள் ஊர்லயே இருக்க சொன்னீங்களா? ஐயோ, அத்தை வீட்டை விட்டு கோச்சிட்டு போனாங்க. அப்புறம் தாத்தாவுக்கு அட்டாக்கு, அதுக்கப்புறம் சரி பண்ணி எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சா? இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா இந்த ரெண்டு நாள்ல?
ஆமாம் பூமாரி, டக்கு டக்கு டக்குன்னு எதிர்பாராத நிறைய விஷயங்கள்லாம் நடந்து போச்சு. அம்மா வீட்டை விட்டு போய் அதுக்கப்புறம் அங்கே பேசி, வா எனக்கே ஏதோ ஒரு கனவு மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் இப்போ கடைசியில் ஒரு நல்ல சொல்யூஷன் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அது வரைக்கும் சந்தோஷம். அட ஏன் பூமாரி நீ அதை வேற கேட்குற? எனக்கே பட பட படன்னு இருந்தது. அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது ஒன்றுமே புரியல தெரியுமா? ஆ ஆமாம், இந்த இந்த குடும்பத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சது பாரு. என்னடா இது, அப்பாவுக்கு முதலே ஒரு கல்யாணமா, இந்த குடும்பம்லாம் அப்பாவோட மொத பொண்டாட்டி குடும்பமா, நீ இதெல்லாத்தையும் மறைச்சியாச்சா அப்படின்னு அப்பா மேலே கோவமும் அது வருத்தமும் இருந்து, அதே நேரத்தில் திடீர்னு தாத்தாவுக்கு அட்டாக் வந்தவொடனே ஒன்றுமே புரியல, அப்படியே உடஞ்சிட்டேன் நான், என்ன பண்ணுறதுனே தெரியாம. அப்புறமா இந்த மாதிரி சொல்லி அப்புறம் அம்மா கிட்ட பணம் வாங்கினா அம்மா வந்து அப்புறமா இந்த காரணத்தை சொல்றாங்க. இதுக்கு இடையில அப்பா வேற அம்மா மேல சந்தேகப்பட்டாங்க. அதுக்கப்புறமா பிரச்சனை முடிஞ்சு திரும்ப அப்புறம் வீட்டுக்கு போறேன்னு அம்மா சொல்ல போய் அப்புறம் நடந்த எல்லாத்தையும் அப்பா சொல்லி இவ்வளோ விஷயம் நடந்துடுச்சு. ஆ நீ இங்கே இருந்திருந்தா உனக்கு ரொம்ப மனசளவில் ரொம்ப நீ கஷ்டப்பட்டு இருப்பன்றனால தான் உன்னை வர சொல்ல நான்.
ச்சே, நான் ஏன் அப்படி பண்ணேன்? எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறாள், அறிவுரை சொல்றாள். நானு நானே அத்தை மேல சந்தேகப்பட்டுட்டேனே, அவங்க எதுக்காக பணம் சேர்த்து வைக்கிறாங்கன்னு. கடைசியில பார்த்தா இந்த விஷயத்துக்காக தான் சேர்த்து வச்சிருக்காங்களா? ஐயோ கடவுளே, மாமா பேசுனதுக்கு நானும் ஒரு காரணம். நான் அவர்கிட்ட போய் சொல்ல போய் அது சரியான முறையில சொல்லாம சந்தேகம் போற மாதிரி நானும் சொல்ல போய் மாமாவும் அப்படி பேசிட்டாரே. ச்சே, இதெல்லாம் என்னாலதான்.
பூமாரி, அது மட்டுமா? ஆ நீ பொய் சொல்லக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, என்னென்னமோ சொல்லிட்டு நீ மட்டும் என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருக்கியே, இது நியாயமா?
ஐயோ, அதுவும் தப்புதான். ஆனா அது ஒரு நல்லதுக்காக தானே மறைச்சேன். அந்த உண்மை தெரிஞ்சா என்ன நடக்கும் பாத்தீங்களா? இப்ப என்ன நடந்ததுன்னு. இது பரவாயில்ல, இது கடவுள் புண்ணியத்துல நல்ல விதமா முடிஞ்சு அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி புரிஞ்சுக்கலனா என்ன நடக்கும் நினைச்சு பாரு. அதனாலதான் சொல்லல நானு. நீங்க சொல்லுங்க பாக்கும், என் நிலைமையில இருந்தா நீங்களும் உண்மையை சொல்லியிருப்பீங்களா இல்ல பொய் சொல்லியிருப்பீங்களா? சொல்லுங்க பாக்கும். ஆனா தப்புதான், நான் உங்ககிட்ட உண்மையா இல்லாம மறைச்சது தப்புதான், அதை ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் உங்களுக்கு புரியுது இல்ல?
புரியுது புரியுது பூமாரி. நீ ஏன் உண்மையை மறைச்ச? நீ மட்டுமா மறைச்ச? எல்லாரும் தான் மறைச்சாங்க. உன் மேல மட்டும் நான் சொல்ல முடியாது, எல்லாருமே எதுவுமே தெரியாம தான் இருந்தாங்க. சரி, இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி விடு, ஏன் அதை பத்தி பேசுவானே?
ச்சே, அத்தை என் மேல கோவமா இருப்பாங்கல்ல. நான் தான் இந்த மாதிரி அத்தை பணம் சேர்த்து வைக்கிறாங்கன்றத போயிட்டு நோட் பண்ணி கண்டுபிடிச்சேன். ச்சே, நான் கண்டுபிடிக்காமலே இருந்திருக்கலாம். இப்ப இந்த மாதிரி நடக்க போய் அவங்க வாயாலே சொல்லியிருப்பாங்க. தேவையில்லாத வேலை பண்ணிட்டேன் நான்.
எனக்கு இதெல்லாம் வருத்தம் இல்லை பூமாரி. இப்போ இந்த மாதிரி இருக்கே. ஆ, அப்பாவுக்கு மொத பொண்டாட்டி, இங்கே அம்மா ரெண்டாவது பொண்டாட்டி, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறதுனே எனக்கு புரியல. ஆ, எப்படி அப்பா அப்புறம் அந்த குடும்பத்தில் பேசுனா மறுபடியும் அம்மா மனசுக்குள்ளே ஏதாவது கஷ்டம் ஏற்படுமா? எப்படியா இருந்தாலும் மனசுக்குள்ளே இது ஒரு உறுத்திக்கிட்டே தானே இருக்கும். ஆ, அங்கே உங்கள் அத்தை அவங்க அவங்களும் ஏதாவது நினைப்பாங்கல்ல, எப்படி இதை நாம் கொண்டு போகிறது?
இல்ல, நீங்க அதை பத்தி கவலையே பட தேவையில்ல. அந்த குடும்பம் இந்த குடும்பத்தோட சேராது. அத்தை எப்பயும் போட்டிக்கு வந்து நிக்க மாட்டாங்க. அத்தை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க போட்டிக்கு வைக்கணும், சண்டை போடணும், மனசுல தான் நினைக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா உண்மை தெரிஞ்சதுல அப்பவே நினைச்சிருப்பாங்க. அவங்க மனசுல எதுவுமே நினைக்கல. சரி, இந்த மாதிரி உயிரோட இருக்காரு, அவ்வளோதான். அவர் கூட வாழணும், திரும்ப அவர் இங்க வரணுமோ அவங்க எதுவுமே நினைக்கல. இன்னும் கூட சொல்ல போனா அவங்க தான் இந்த மாதிரி கல்யாணம் நடக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்களே தெரியுமா? அதனால அலமேலு அத்தை பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கவே தேவையில்ல. அவங்க எதுவுமே ஃபோன் கூட பண்ணி பேசவே மாட்டாங்க. எப்பயும் போலதான் இருக்கும். உண்மை தெரிஞ்சா என்ன, ஏதோ அதான் சொன்னல, உயிரோட இருக்காரு அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே பேச மாட்டாங்க. சரியா? இங்க மறுபடியும் இங்க இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. அதான் எங்க அலமேலு அத்தாவால.
ஓ அப்படியா? அலமேலு அத்தை அவ்வளோ நல்லவங்களா? சரி சரி, எந்த பிரச்சனையும் வரலன்னா எனக்கு சந்தோஷம்தான் பூமாரி. சரி அப்போ விட்டுரு. அப்போ அது மட்டும் தான் எனக்கு கவலையாக இருந்தது. சரி விடு, அப்போ விட்டுறலாம். சரி நீ வருத்தப்படாத விடு, என்ன பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடுச்சு, சந்தோஷமா இருப்போம்.
ஆனா அத்தை கிட்ட தான் நான் இப்ப எப்படி பேச போறேன்னு தெரியல. சரி புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் இது என்னது, ஆ இந்த சந்தியா வீட்டுக்காரு, அதான் அந்த சக்தி, அவரு ஃபோன் பண்ண சொன்னாரு உங்களை.
ஓ அப்படியா? நானே ஃபோன் பண்ணி பேசணும்னு நினச்சேன். சரி சரி, நான் பேசுகிறேன் பேசுகிறேன்.
ஆமா, இதோ தொழில் சம்பந்தமா பேசணுமா, அதனால ஃபோன் பண்ண சொன்னாரு. ஃபோன் பேசுங்க, நான் போயிட்டு அத்தை கிட்ட பேசுறேன். சரி, அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும். சரி, நீங்க ஃபோன் பண்ணி பேசுங்க.
ஆ ஆ சரி பூமாரி.